அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பணிகளை நிச்சயமாக இந்த உலகம் அங்கீகரித்திருக்கு, அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அதே நேரம் உள்துறை அமைச்சர், மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் தெளிவான ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். அவர் அவர் அண்ணல் அம்பேத்கர் அவரை உயர்த்தி பேசியிருக்கிறார். அதுதான் உண்மை. என்னவென்றால், காங்கிரஸ் கட்சி ஏன் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை ஒரு உயர்ந்த இடத்தில் வைக்கவில்லை என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அதுதான் உண்மை. அதோட அர்த்தம் அதுதான். அவர் நாடாளுமன்ற அவர் பேசினதோட அர்த்தம் அதுதான். காங்கிரஸ் கட்சியின் சாம் பிட்ரோடா அவர்கள் இந்த இந்த ட்வீட்டை நீங்க பார்க்கணும். சாம் பிட்ரோடா அவர்களுடைய இந்த ட்வீட்டை பார்க்கணும். இதை தான் தேசிய தலைவர் நட்டா அவர்களும் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. திரு அமித்ஷா அவர்களும் இதை தான் மென்ஷன் பண்றாரு. இதுதான் உண்மை. காங்கிரஸ் கட்சியுடைய சாம் பிட்ரோடா அவர்கள்